தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு சித்திரை மாத ராசி பலன் பார்க்கலாம். கடந்த மாதம் சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இந்த மாதம் செவ்வாய் சாதகமான இடத்துக்கு வந்திருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைச்சி முன்னேற்றம் காண்றதுக்கான யோகம் இருக்கு. மேலும் மூன்றாம் இடத்துல இருக்கிற கேது, நான்காம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் தொடர்ந்து நற்பலனை கொடுப்பாங்க. நாலாம் இடத்துல இருக்கிற புதன் ஏப்ரல் இருபத்தி ஆறு வரைக்கும் நற்பலனை தருவார். தெய்வ அனுகூலம் தொடர்ந்து இருக்கும். இதனால் அபார ஆற்றல் பிறக்கும். எடுத்த செயல்கள் வெற்றி அடையும். செவ்வாய் சாதகமாக காணப்படுவதால் வீடு, மனை, விவசாய நிலம் வாங்க நினைக்கிறவங்க இந்த மாதத்தை பயன்படுத்திக்கலாம். குடும்ப பெரியோர்கள் மிகவும் உறுதுணையாக இருப்பாங்க. வருமானத்துல முன்னேற்றம் காண முடியும். சுக்கிரனால் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உறவினர்களிடையும் சுமூக நிலை ஏற்படும். அவர்களால் உதவி கிடைக்கும். ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு கணவன் மனைவியிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். ஏப்ரல் பதினேழு பதினெட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா மே பதினாலில் பெண்களால் முன்னேற்றம் காண முடியும். ஏப்ரல் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து உறவினர்கள் வகையில் மனக்கசப்பு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் மே ஒன்பது பத்தில் அவர்களால் நன்மை நடக்கும். தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு முன்னேற்றம் தரும் மாதம் இது. பங்குதாரர்களிடையே ஒற்றுமை ஏற்படும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம். பழைய கடன்களை அடைக்க முடியும். சேமிப்பு அதிகரிக்கும். வெளியூர் பயணம் ஏற்படலாம். ஏப்ரல் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதில் எதிர்பாராத வகையில் பணவரவு இருக்கும். ஆனால் ஏப்ரல் பதினான்கிலிருந்து இருபது வரைக்கும் அப்புறம் பார்த்தீங்கன்னா மே பதினொன்னுலேருந்து பதிமூன்றில் வரவு செலவை நீங்களே நேரடியாக கண்காணிப்பது பண விரயத்தை தடுக்கும். பணியாளர்கள் உன்னத நிலையில இருக்குவாங்க. தனியார் துறை துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறுக்குள் பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அலுவலகத்தில் உங்கள் திறமையை பளிச்சிடும். கோரிக்கைகள் நிறைவேறும். ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு வேலையில் பொறுமையும் நிதானமும் தேவை. மே ஏழு எட்டில் முக்கிய கோரிக்கைகளை வைத்தால் அவை நிறைவேறும் வாய்ப்பு உண்டு. கலைஞர்களுக்கு புகழும் பாராட்டும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அரசியல்வாதிகள் சிறப்பான ப புதிய பதவி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏப்ரல் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழில் மனக்குழப்பம் ஏற்படலாம். அந்நாட்கள்ல மற்ற கட்சி சார்ந்த விஷயங்கள்ல கவனம் இருக்கிறது நல்லது. மாணவர்கள் மாத தொடக்கத்துல புதன் சாதகமா இருக்கிறதுனால சிறப்பான முன்னேற்றம் காண முடியும். நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். விவசாயிகள் முன்னேற்றம் அடைவாங்க. எந்த பயிர் செஞ்சாலும் நல்ல வருமானம் காண முடியும். ஆடு மாடு மூலம் நல்ல வளம் கிடைக்கும். பால் தொழிலில் முன்னேற்றம் காண முடியும். வழக்கு விவகாரங்கள்ல தீர்ப்பு சாதகமா இருக்கும். பெண்களுக்கு மாத தொடக்கத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாகும். கணவர் அப்புறம் குடும்பத்தாரின் அன்பை பெற முடியும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். தோழிகள் மிகவும் ஆதரவோடு இருப்பாங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு பிறகு சில விஷயங்கள்ல பொறுமையாகவும் விட்டு கொடுத்தும் போகணும். வேலைக்கு போற பெண்கள் அதிக வேலைப்பளுவை சந்திக்க வேண்டி வரும். உங்கள் பொறுப்புகளை யாரிடமும் ஒப்படைக்க வேண்டாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது அப்புறம் மே ஒன்றில் சகோதரர்கள் மூலம் பணவரவு உண்டு. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் வீடு திரும்புவர். நல்ல நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும், அப்புறம் இருபத்தி எட்டுலேருந்து முப்பதாம் தேதி வரைக்கும். மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி, அப்புறம் ஏழுலேருந்து பத்து தேதி வரைக்கும், அப்புறம் பதினாலாம் தேதி. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் மே இரண்டு, மூன்று. ஏன்னா இந்த நாட்கள் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறதுனால இந்த நாட்களில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதை தவிர்க்கணும். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஏழு. நிறங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு, வெள்ளை. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி அன்னைக்கு சிவன் வழிபாடும், ஞாயிறு அன்னைக்கு ஏதாவது ஏழைக்கு அன்னதானம் செய்கிறதும் சிறப்பு. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.